குருவை தேடி நீ செல்லாதே, குரு உன்னை தேடி வருவார். இந்த வார்த்தையை அடிக்கடி எனக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு சித்தர் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் தான். முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். புதிய வீடியோவில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது உண்டு, சார் நீங்கள் ஆவிகளை பற்றியும் பேசுகிறீங்க, சித்தர்களை பற்றியும் பேசுகிறீங்க, ஜோதிடம் சார்ந்த சித்தாந்தத்தை பற்றியும் பேசுகிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது உண்டு. இப்போ கூட காலையில் கூட ஒரு நண்பர் கூப்பிட்டு, சார் உங்களுடைய பிரசன்னம் ரொம்ப துல்லியமாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவருக்கு நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், அது ரொம்ப ஆச்சரியப்பட்டு சொன்னார் இன்னைக்கு. அது அவருடைய பர்சனலு, அதனால் அதை நான் வெளியே சொல்லலை. எந்தெந்த நேரங்களில் எந்தெந்த விஷயங்களை சொல்லணும்னு சொல்கிறத அற்புத மகான் எனக்கு சொல்லுவார். அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய இந்த வீடியோ ஒரு சித்தரை பற்றி தான். ஒரு நாள் ஜீவநாடி ரீடிங் படித்து கொண்டிருந்தேன் நம்மளுடைய அலுவலகத்தில். சரியாக மாலை ஒரு 5 மணி இருக்கும். படித்து கொண்டிருக்கும் போது அந்த நாடியில் ஒரு வார்த்தை வருது. என்ன வார்த்தை வருதுன்னா, குப்பத்தொட்டியால் குப்பத்தொட்டியால் குப்பைக்கே மகிமை உண்டாகும் சித்தனை பார்த்ததுண்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அதில் வந்தது. ஏடா குப்பத்தொட்டிக்கே ஒரு மகிமை இருக்குது, அப்படி ஒரு சித்தரை நீ பார்க்க போகிற அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அதில் வருது. நானும் அதை பெருசாக ஏதோ வார்த்தையை சொல்கிறாரு. சில வார்த்தைகளுக்கு பதில்களும் சூட்சமங்களும் புரியறதே இல்லை. நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அலுவலகத்தை சாத்திட்டு, அலுவலகத்தில் கொஞ்சம் சில குப்பைகள்லாம் இருந்தது. அந்த குப்பைகள்லாம் கொண்டு போய் போட்டுட்டு வீட்டுக்கு போகலான்ட்டு அந்த குப்பையை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறேன். போகும்போது குப்பை தொட்டியில் தான் போடணும் அப்படின்னு நம்ம கார்பரேஷன் சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம மதிக்கணும், எல்லாருமே மதிக்கணும். ஏன்னா குப்பை அள்ளக்கூடிய ஒரு தொழிலாளர்கள் இறைவனுக்கு சமமானவர்கள். அதை நம்ம என்றைக்கும் தெரிஞ்சுக்கணும். அவர்களுக்கெல்லாம் கர்மா அப்படின்னு சொல்கிறது அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. இந்த துப்புரவு தொழிலாளர்களை நம்ம காலில் விழுந்து கும்பிடணும். சரி, ஒன்றும் இல்லை, இப்போது ஒரு பிரசன்னம் போடுறேன். இப்போ பாருங்கள், இந்த பேசிகிட்டு இருக்கும் போது பக்கத்தில் பிரசன்னம் சேட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போது பிரசன்னத்தில் இன்றைக்கி கோச்சார சந்திரன், இன்றைக்கி சந்திரன் பூராட நட்சத்திரத்துக்குள்ளே போவாருங்க. அப்படி சுக்கிரனோட நட்சத்திரத்துக்கு போவார்.
இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு போகும்போது விளக்குமாறு, நல்லா கேட்டுக்கோங்க, விளக்குமாறு வச்சு யார் கூட்டுவாங்க? துப்புரவு தொழிலாளர்கள் கூட்டுவாங்க, நம்ம அம்மாக்கள் கூட்டுவாங்க. இல்லை அழுக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை துடைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அப்போது அழுக்கு சம்மந்தப்பட்ட நீக்குதல், அதாவது அழுக்கு சம்மந்தப்பட்ட துடைக்கிறவங்களையோ இல்லை துப்புரவு தொழிலாளர்களையோ குப்பை தொட்டியோ உங்கள் கண்ணில் விழுவும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடியும் சரி, பார்த்ததுக்கு பிறகும் சரி, நீங்கள் எப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் அந்த சம்பவங்கள் உங்களை சுற்றி நடக்கும். அப்போ என்னுடைய பிரசன்னத்துடைய அந்த நான் எந்த அளவுக்கு அந்த கலையை எவ்வளோ நேசிக்கிறேன்னு சொல்கிறது உங்களுக்கு புரிய வரும். அதே மாதிரி சாரதா சாந்தி வனதி சாரதி சாரதா சாரதி வானதி மதி வதி கதி அப்படின்னு சொல்லக்கூடிய பேர்கள்லாம் உங்களுக்கு வந்து இந்த எஸ்ஸில் ஆரம்பிக்கக்கூடிய பேர்கள், வியில் ஆரம்பிக்கக்கூடிய பேர்கள், இதெல்லாம் உங்களை சுற்றி இன்றைக்கி இருக்கும். சரி, அந்த குப்பை தொட்டியில் நான் போய் அந்த குப்பையை போட போகிறேன். குப்பையை போட போகும்போது அந்த குப்பை தொட்டியில் போட்டுட்டு வந்துட்டேன். வந்த உடனே குப்பை தொட்டியிலேருந்து ஒரு அற்புதமான ஒரு ஸ்மெல் வருதுங்க. அற்புதமான ஒரு ஸ்மெல் வந்தது இந்த குப்பை தொட்டிலேருந்து. நாத்தத்துலேருந்து ஒரு ஸ்மெல் வருது. அந்த ஸ்மெல்லு ஜவ்வாதுக்கு ஈக்குவலாக அந்த ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்குதுங்க எனக்கு. அந்த ஸ்மெல்லை அடிக்க ஆரம்பிக்கும்போது திரும்பி பார்க்குறேன், அங்கே யாரும் இல்லை. நானும் திரும்ப வீட்டுக்கு வரேன். வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு டிவி போட்டு பார்க்குறேன். அந்த டிவி போட்டு பார்க்குற அந்த இடத்துலையும் ஒரு துப்புரவு தொழிலாளர் சம்மந்தப்பட்ட ஒரு காட்சி ஒன்று வருது. என்னடா இது, நம்மளுக்கு ஏதோ சிங்காக இன்றைக்கி வந்து நம்ம நாடி படித்தோம், நாடியில் குப்பை தொட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி வருது. நம்ம குப்பை தொட்டியில் போய் குப்பையை போட்டோம், வெறும் பூக்களுடைய காஞ்ச பூக்களை தான் போட்டோம். அங்கேருந்து ஒரு அற்புதமான ஒரு ஸ்மெல் வந்தது. வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு டிவி ஆன் பண்ணால் இதுவே வருதே, ஏதோ இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு ஏதோ ஒன்று சொல்ல வருது போல இருக்குது, நம்ம அதை இனி ரொம்ப நல்லா உத்து கவனிக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணம் வந்துருச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் என்னோடய ரொட்டீன் வேலைக்கு பார்த்துட்டு தூங்கியாச்சு. காலையில் எந்திரிக்கிறேன், எந்திரிச்சு வாக்கிங் போகிறேன். வாக்கிங் போகும்போது ரொம்ப முக்கியமான ஒரு நபர் கோவை மாவட்டத்தில், அவர் வந்து பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது நான் கேட்குறேன், சார் உங்களுக்கு அனுச நட்சத்திரம் உங்கள் வீட்டில் யாராவது இருக்காங்களான்னு கேட்குறேன். ஆமாம் சார், நான் விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம் சார் அப்படின்றார். ஏன் அப்படி சொன்னோன்னா, சார் இப்போ உங்கள் பக்கத்தில் கண்டிப்பாக ஏதாவது போர்வை பொத்திக்கிற மாதிரியோ, இல்லை கொடை மாதிரி சொல்லக்கூடிய ஒரு வடிவமோ, இல்லை ஏதாவது ஒரு டம்ளரை கவுத்தி வச்சுருப்பீங்க, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வு உங்கள் பக்கத்தில் நடக்கணும் சார் அப்படின்னு. ஆமாப்பா, இப்போ தான் தண்ணியை குடிச்சிட்டு டம்ளரை கவுத்தி வச்சேன் அப்படின்றார். சரி, சார், இந்த நேரம் ஒரு விஷயம் சொல்லுது, கால் சம்மந்தப்பட்ட ஒரு பாதிப்பு உங்கள் வீட்டில் இருக்கணும். பொதுவாக இந்த அனுச நட்சத்திரம் யார் வீட்டில் இருக்குதோ, விருச்சக ராசி விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க வீட்டில் கால் சம்பந்தப்பட்ட குறை உள்ளவர்கள், கால் மூட்டு சம்பந்தப்பட்ட தேய்மானம் உள்ளவர்கள் இருப்பாங்க. அப்போ இது சார்ந்த ஒரு கேள்வி தான் உங்களோடது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் டைரெக்டாக வந்து திருவையாறு போய் சிவபெருமானை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நான் வாக்கிங் போகிறேன். வாக்கிங் போகும்போது ஒரு நண்பர் ஆப்போசிட்டில் எப்பயுமே ரெகுலராக என்னை சந்திக்கக்கூடிய நண்பர் ஒருத்தர் வந்து, சார் இந்தாங்க திருவையாறு பிரசாதம் வச்சுக்கோங்க அப்படின்றாரு. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு. அந்த நபர் வந்து பக்கத்தில் கையில் ஒரு குப்பை வச்சுருக்காரு. இல்லை சார் குப்பை தொட்டியில் போட போகிறேன் அப்படின்றாரு. அப்போ இதே வார்த்தைகள் ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குங்க. நேற்று அலுவலகத்தில் இருந்து ஜீவநாடி படித்த அதே விஷயம் தொடர்ந்து ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்குது. இது என்னமோ நம்மளுக்கு ஒரு விஷயம் சொல்ல வருது, இது என்னமோ நம்மளுக்கு ஒரு விஷயம் சொல்ல வருதுன்னு சொல்கிறத என்னால் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க முடிஞ்சது. நான் அன்றைக்கி சந்திக்கக்கூடிய பிரசன்னம் இதெல்லாமே அந்த குப்பை தொட்டியை சார்ந்தே இருக்குது. துப்புரவு தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு துப்புரவு தொழிலாளர் வந்து டீ வாங்கி கொடுங்கன்னு கேட்குறாரு. ஒரு இடத்துக்கு போகிறேன், அங்கே டீ வாங்கி கொடுங்க தம்பி உங்களால் முடிஞ்சான்னு கேட்க, இன்னொரு இடத்துல சாப்பாடு வாங்கி கொடுங்கன்றாங்க. அப்போது இந்த நிகழ்வுகள் எல்லாமே என்னை அப்படியே வந்து மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய நிகழ்வுகளாகவே இருக்குங்க. இப்போது இந்த தொகுப்பு உங்ககிட்ட பேசிட்டேன்னா இது சார்ந்தவங்களாகவே இன்றைக்கி உங்கள் கூட எல்லாருமே ட்ராவல் பண்ணுற மாதிரியே இருக்கும். அந்த சித்தரை பற்றியான தகவல்களும் அடுத்தடுத்து எனக்கு நடந்த அனுபவங்களும் நான் அடுத்த செகண்ட் பார்ட்டில் ரொம்ப விலாவரியாக உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி இந்த அனுபவங்களை உங்களை சுற்றி நடக்கும் பாருங்களேன். அதனால தான் நான் நீண்ட தூரமாக பேசக்கூடிய ஒரு ஆடியோ கூட ஷார்ட்டாக முடிச்சிருக்கேன். அடுத்த செகண்ட் பார்ட்டில் உங்களை வந்து நான் பார்க்குறேன். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். வணக்கம் வணக்கம்.